ஆமாம், நேற்றைய நாளில் மிக பிரமாண்டமாக நடைபெற்ற ஏசியா மிரக்கல் விருது வழங்கல் விழாவில் Sooriyan F M வானொலி மிக பிரபலமான வானொலியாக மீண்டும் மீண்டும் விருதுகளால் பெருமை கொண்டது.
ம், ஆ, நேற்றைய தினம் ஆ, மிகவும் கோலாகலமாக ஒரு தனியார் விருந்தகத்தில் நடைபெற்ற இந்த விருது விழாவில் எங்களுடைய தங்கச் சூரியனுக்கு இந்த ஆண்டினுடைய மிகச்சிறந்த வானொலியாக அப்படியே நாங்கள் மகுடம் சூடியிருந்தோம்.
உம் ஆகவே மீண்டும் மீண்டும் பிரபல வானொலி என்ற அந்த அடையாளம் most popular radio channel of the year என்று பெருமையோடு அறிவிக்கப்பட்ட நேரத்திலே அந்த விருதுகளை சுவீகரித்தோம்.
Radio channel of this.
ஆகவே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஓ, இரண்டு வடிவான ஆண் சிங்கங்கள் போய் அந்த விருதை எடுத்தாங்க. யார் அந்த படியன்?
சரி சரி சரி, அதை விட நேய நெஞ்சங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
சரி,
எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்ற, எங்களை ஆதரிக்கின்ற, ஏனென்றால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட விருது, மக்கள் தங்களுடைய ஆதரவை வழங்கி உம்
கண்டிப்பா கண்டிப்பாக. ம் இது இது வந்து யாருமே விண்ணப்பிக்கிறீல, இதுக்கெல்லாம் விண்ணப்பிக்கிறீல, மக்களால் தான் இந்த ஆணை அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. ஆக விருதுகள் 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 அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடிக்க முடியுமாடா Sooriyan F M வேண்ட மாதிரி தான் இருக்குது.
ஆகவே நிச்சயமா உம் எனவே உயரத்தில் எப்போதும் இருந்து கொண்டு உங்கள் அனைவரையும் அவதானித்து உங்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து உங்களோடு பயணிக்கின்ற, அதே மாதிரி நீங்கள் ஆதரிக்கின்ற, நீங்கள் பெருமையோடு எங்களை தலையில் வைத்து கொண்டாடுகின்ற வானொலி தான் Sooriyan F M வானொலி.
ம் ம்.
மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நேய நெஞ்சங்களுக்கு எங்களுடைய எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் Sooriyan F M வானொலி மட்டுமல்லாமல் எங்களுடைய வலையமைப்பை சேர்ந்த
எக்கச்சக்கமான ஏராளமான விருதுகளை நாங்கள் குவித்திருந்தோம்.
ம் நிச்சயமாக
எங்களுடைய ஒட்டுமொத்த நிறுவனம் ஹீரோ டிவியாக இருக்கலாம், ஹீரோ எஃப்எம் செய்தி சேவையாக இருக்கலாம்.
ம் அதே மாதிரி ஆமாம், எங்களுடைய இரு நியூஸ் செய்தி சேவையா இருக்கலாம். இப்படி விருதுகளை சுவீகரித்துக் கொண்டது எங்களுடைய இணையதளமா இருக்கலாம். ஆகவே அவை பற்றிய முழுமையான விவரங்களையும் கூட நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாரா இருக்கிறோம்.
டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படித்தான், நாங்க வந்து அதுக்கு இணங்கவில்லை அப்படின்ற மாதிரி செய்திகளும் வெளிவந்திருக்கிறது போர் நிறுத்தத்துக்கு.
அதான் அவர் சொல்றதை இப்ப நம்ப மாட்டேன்றாங்களே. முன்னெல்லாம் அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் ஏதாவது சொன்னா அது பெரிய ஏதோ ஒரு இனியில என்ற ஒரு நம்பிக்கை மிகுந்த, அதுவும் உலக அளவில் எல்லாரும் நம்புகின்ற பரபரப்பை ஏற்படுத்துகின்ற விடயமா தான் இருக்கும்.
ம்
ஆனா இவர் சொல்றது வெறும் பரபரப்பை மட்டும் தான் ஏற்படுத்திய நம்பிக்கை ஏற்படுத்த மாட்டேன்றது.
ம் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் சொல்லி இருக்கிறார், போர் நிறுத்தம் அல்லது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்து தற்போது ஈரானுக்கு உடன்பாடு இல்லை என அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஆனால் காலையிலும் எக்ஸ் தளத்தில் அவர் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் இருக்கிறார் தானே, அவர் எக்ஸ் தளத்தில் தான் இதை பதிவிட்டிருக்கிறார்.
ம்
ஆனால் காலையிலேயே நாங்களும் செய்திகள் வாயிலாக அறிந்திருந்தோம், டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிட்டார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதெல்லாம் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி.
அதான் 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 சொன்னேன் ஏற்கனவே. வழமையா அநேகமான ஜனாதிபதிகள் சொல்ற விடயங்களை அந்த ஏற்றுக்கொள்வார்கள். இவர் சொல்லும் போதே ஒரு சந்தேகத்தோட தான் எல்லாருமே கேட்கிறாங்க, உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு. என்னடா இவர் சொல்வதொன்று செய்வதொன்று. அன்றைய கூட பாத்தீங்க தானே, இரண்டு வாரங்களுக்கு ஈரான் மீது தாக்குதல் மேற்கொள்றது சம்பந்தமான தீர்மானத்தை ஒத்தி வைக்கிறேன் என்று சொல்லியிருந்தார்.
ம் ம்
ஆனா எதிர்பாராத நேரத்துல தாக்குதலை மேற்கொண்டிருந்தார். இந்த மாதிரி விடயங்கள் முரணான செயல்கள் அவர் ஈடுபடுறதால பொதுவாக இவர் சொல்லுவதை செய்வார் என்று நம்ப முடியாது என்ற ஒரு மனநிலை தான் இன்றைக்கு எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
சரி,
இலங்கையில ஒன் ஒன் நைன் என்ன?
அவசரமா நாங்கள் அழைத்து ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம்.
ஓ, சொல்லி சொல்றத சொல்லாம வேற ஏதாவது சும்மா பொய்க்கு போலியான செய்திகளை சொன்னா எப்படி இருக்கும்?
அது தண்டனைக்குரிய குற்றமா?
சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஏனென்றா ஆமாம், ஏனென்றால் அவர்கள் அவசரத்துக்கு உதவுறதுக்காக வர வேண்டியவர்கள். அவர்களை குழப்புற மாதிரி வேலைகளை செய்யறது பிழைதானே என்ன?
ம்
அப்புறம் உண்மையிலேயே கால் பண்ணும்போது சந்தேகம் இல்லையா படுவார்கள்.
ம் ஆமாம் ஆமாம். எனவே அண்மை காலங்களாக இந்த போலியான அழைப்புகளை எடுக்கிறாங்க அப்படி என்று சொல்லி முறைப்பாடு வந்திருக்கிறது, சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே அவ்வாறு அது தொடர்பில கவனம் செலுத்தி பிடிபட்டா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
விளையாடக்கூடாது. சிலருக்கு எல்லாத்துலேயும் விளையாட்டு.
ஆமாம் ஆமாம். இந்த தொலைபேசி அழைப்புன்னு சொல்கின்ற நேரத்தில் தான் சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் அங்கே வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தானே, அந்த அமைச்சகனுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு ஒரே அழைப்பாம், ஓயாத சத்தமா, எனி டைம் சொல்லி சத்தம் கேட்டுட்டே இருக்காம்.
ம் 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 ம்
இப்போ என்ன காரணம் என்றால் விளக்கம் கேட்கறதுக்காக கால் பண்றாங்களாம்.
ம்
அதாவது இந்த அமெரிக்காவுக்குள்ள நுழையிறதுக்கு கிட்டடியில் ஒரு பெண்ணுக்கு தடை விதிக்கப்பட்டது தானே சுவிஸ் பாஸ்போர்ட் வைத்திருந்த ஒருவருக்கு.
ஆமாம்.
இப்போ அதுக்கு பிறகு அது சம்பந்தமான விடயங்கள்ல நிறைய அந்த ஒன்றுக்கு பின் முரணான நிறைய விஷயங்கள் வந்ததால அமெரிக்காவுக்குள்ள சுற்றுலா செல்ல விரும்புகின்ற சுவிஸ் குடிமக்கள் முன்கூட்டியே அமெரிக்க தூதரகத்தை தொடர்பு கொண்டு அமெரிக்காவுக்கு செல்றதற்கு என்னென்ன விடயங்கள் தேவை அப்படின்றத உறுதி செய்து கொள்ளுமாறு சொல்லியிருந்தார்.
ம்
அதை கேட்கறதுக்காக இப்ப அவங்க இங்கன்னு சொல்ல ஒரே அழைப்பு.
அடிதான் கால்.
ஓ, ஏன் சொன்னன்ற மாதிரி இப்ப அதிகாரிகளுக்கு ஆயிடுதான். விளக்கம் கேட்கறதுக்கு கால் பண்ணுங்கன்ட்டு ஏன் சொன்னோம் என்று நினைக்கிற அளவுக்கு அழைப்புகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்காம். இதுக்காக தனியான ஒரு பிரிவையே, தொலைபேசி அழைப்புகளை ஏற்றுக்கொள்றதுக்காக தனியான ஒரு பிரிவையே அமைக்க வேண்டிய நிலைமை உருவாயிருக்காம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
இது சுவிஸ்ல.
வேலைக்காக்கள் வேணுமெண்டா கேளுங்க, தாரம், பிரச்சனை இல்லை, ஆன்சர் பண்ணி கதைப்பாங்க.
சுவிஸ்ல வேலையாண்டா நீ என்ன?
அதுதானே.